ஏக்கா, நம்ம எல்லாரும் ஒன்னா உட்காந்து சிரிச்சு பேசி எம்புட்டு நாள் ஆச்சு இல்ல?
ஆமாம் டி, எல்லாரும் கல்யாணம் குடும்பம் குட்டின்னு ஆனதுக்கு அப்புறமாட்டிக்கு எல்லாரும் கும்பலா உட்காந்து இப்படி சிரிச்சு பேச்சு பல நாள் ஆச்சு. என்னமோ ஒரு ரொம்ப நாள் சோகம் ஒரே நாள்ல தீந்த மாதிரி கிடக்கு. இப்படி சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குது போ. அது மட்டுமா, நாலு பொம்பளைங்க ஒண்ணு சேர்ந்தாலே நல்லா இருக்கிற குடும்பத்தை கூட பிரிச்சு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே பொண்ணுங்களோட நிம்மதியை கெடுக்கிறதே இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க தான். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் மாங்கு மாங்குன்னு காலை சோறு மத்தியானம் சோறு ராத்திரி சோறுன்னு மூணு வேலையும் சோத்தாக்கி போட்டா மூக்க படிக்க தின்னுபிட்டு அப்புறம் வாட்டிக்கு நல்லா இல்லைன்னு குத்தம் சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. பிள்ளைகளை பாக்குறது, வீட்டை கூட்டுறது, பேருக்கிறது, துவைக்கிறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சுக்கிற நமக்கு ஒரு 5 நிமிஷம் போல உட்காந்து அப்படியே காத்தாரு கதை பேச ஆரம்பிச்சா போதும். உடனே பாரு கதை பேசுறதை தவிர இவனுக்கு வேற எந்த வேலையும் தெரியாதுன்னு சொல்லிவிடுவாங்க. அவ்வளவு நேரம் வேலை செஞ்சுட்டு கிடப்போம், அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே கதை பேசலாம் வந்தா போதும், உடனே கதை பேசுறதா இவளுக்கு வேலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு 5 நிமிஷம் டிவியை பார்க்கலாம்னு சீரியை பார்க்கலாம்னு வச்சா 24 மணி நேரமா இந்த சீரியல் தானே பார்த்துட்டு கிடக்க போ அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறது. இப்படி எல்லாம் சொல்லும் போது அப்படியே வரும் பாரு ஒரு கோவம், தூக்கி போட்டு சங்களே மிதிக்கலாமான்னு கோவம் வரும், அம்புட்டு வெறி வரும் அந்த நேரத்துக்கு. ஆமா அப்படி சரியாக சொன்னேன். நான் கூட பாரு எவ்வளோ வேலை செய்யறேன், அதெல்லாம் என் மாமியார் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. கொஞ்ச நேரம் இப்படியே அப்படியே வந்து போனா உடனே என் புருஷக்காரர்கிட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி வத்தி வச்சிருவாங்க. ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா, உட்காந்துக்கிட்டு நேரமா கதை பேசிட்டு கிடக்கா, இங்கிட்ட அங்கிட்டுமா ஊரை மேய்ஞ்சிட்டு கிடக்கான்னு சொல்லி இல்லாத பொல்லாத இதெல்லாம் என் புருஷன்கிட்ட சொல்லி விட்டுருவாங்க.
எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. என் மாமியார்லாம் நான் ஒரு மனுஷியை கூட மதிக்கிறது இல்லை. என் புருஷனுக்கே தெரியும் என் மாமியார் யாரு என்ன எப்படின்னு. அவங்க என்னென்ன போட்டு கொடுத்தாலும் என் புருஷன் எதையும் நம்பவும் மாட்டாரு. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
எனக்கு இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். யார் யாரு என்ன எப்படி எல்லாம் போட்டு கொடுப்பாங்கன்னு இதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையிலே தெரியும். ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு தான் மாமியார் தொல்லியே இல்லை, ஒரே ஒரு மாமனார் மட்டும்தான். அவரு படுத்து படியா கிடக்காரவே. ஆக மொத்தல உன் ராஜி தான் இனிமேட்டு அந்த வீட்டுல நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
ஆமாண்டி சரோஜா, மாமியார் இல்லாத வீட்டுக்கெல்லாம் மருமகளை போறதுல ஒரு பெரிய புண்ணியம். எதுக்காக அப்படி சொல்றேன்னா, புருஷமார்களும் மாமனார்மார்களும் வீட்டுக்கு வந்த மருமகளை தாங்கு தாங்க தாங்குவாங்க, மகளாட்டம் பாப்பாங்க பத்திக்க. அதுக்காக மாமியார்களை கெட்டவங்களும் சொல்ல வரல. ஒரு சில மாமியாரும் நல்ல குணத்தோட இருக்காவோ. பச்சைக்கிளி மாமியார் கூட ரொம்ப நல்லவங்க பத்திக்க. அவளை மக போல பாக்குறாங்கோ. இப்பவே அவளுக்கு ஏதாச்சும் ஒன்னா பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாம் பார்த்து செய்யறாங்க பத்திக்க. அவளை யாருக்காவோ எதுக்காவோ விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி மாமியார்லயே நல்ல குணம் படைச்சவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் அம்மா இல்லையே, தான் பொண்டாட்டிய நான் நல்ல ஒரு அம்மா மாதிரி பத்திரமா வச்சு பாத்துக்கணும்னு உன் புருஷன் வந்து உன்னைய நல்லா பாத்துப்பாரு.
ஆமா ஆமா, அவ புருஷன் 4 முடி நக்கி நல்லா தான் பாத்துக்குவாரு. எனக்கு 4 முடி நக்கியா? யார பத்தி என்ன வார்த்தை சொல்ற ரசிகா? பாத்து பேசு. அவர் பேரு விக்கி, நக்கி கிடையாது. அவருக்கு 4 முடி இருந்தா 40 முடி இருந்தா உங்களுக்கு என்ன கவலை? இவ்வளவு சொல்லுதீங்களே, உங்களுக்கு என்ன எத்தனை முடி இருக்கு? 3 முடி தான் இருக்கு. என்னவோ அப்படியே ஓவரா பேசுறீங்க. என் கண்ணு முன்னாடியே இது மட்டும் அவரை நக்கி பக்கின்னு பேசுற வேலை வச்சுக்காதீங்க, சொல்லிவிட்டேன். ஓஹோ, இன்னும் உன் கழுத்துல அவர் 3 முடிச்சு கூட போடல, அதுக்குள்ளார அவரை பத்தி சொன்னோடனே மூக்குக்கு மேல கோவம் வரது பாரு.
எனக்கு அவரு அவருக்கு நானே முடிவு ஆகி போச்சு. அப்படி இருக்கும்போது 3 முடிச்சு போட என்ன, 30 முடிச்சு போட என்ன? அவரை பத்தி பேசினா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க. உங்களுக்கு 3 முடி வச்சுக்கிட்டு நீங்க என் புருஷனை பத்தி 4 முடின்னு சொல்லி கிண்டல் பண்றீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. அதானே கேட்டி வசதி, என்னதான் இருந்தாலும் அவர் மாப்பிள்ளை பத்திக்க கொஞ்சம் மரியாதையா பேசு. அவளை பத்தி எப்படி இருந்தா என்ன, அவளுக்கு அவளை பிடிச்சிருக்குல்ல. அப்படி இருக்கும்போது அவ புருஷனை பத்தி பேசினா அவளுக்கு கோவம் வரதான் செய்யும். உன் புருஷனை பத்தி பேச நீ சும்மா இருப்பியா சொல்லு பாப்பா? அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் கோவம் வரும். நீ மட்டும் மாப்பிள்ளையா நக்கி பக்கின்னு சொல்லி கிண்டல் பண்ற வேலை வச்சுக்காதே.
மூணு முடி வசந்தி அக்கா, மூஞ்சி எங்க போகுதக்கா?
நான் சின்ன பொண்ணே, வாய்க்கு மரியாதை பேசு. 3 முடியா? யாரை பார்த்து 3 முடின்னு சொல்றேன்? அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
பாரா, உங்களை பத்தி சொன்ன உடனே மூக்கு மேல கோலம் வைக்குது பாரு. உங்களுக்கே இப்படி வரும்போது அவ கல்யாணம் பண்ணி போற புருஷனை பத்தி நாலு முடி நக்கின்னு சொன்னா அவளுக்கு கோவம் வராதா? பாருங்க, எமோஷன்ன்றது எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம் தான். அதுல இப்படிலாம் விளையாடக்கூடாது, புரிஞ்சிச்சா?
சரி சரி, கோவப்படாதீங்க, விடுங்க. எல்லாரும் ஒன்னா உட்காந்து சிரிச்சு பேசி சந்தோஷமா இருக்கலாம்னு வந்துட்டு எதுக்கு இப்படி ஆளாளுக்கு சண்டை போட்டு கிடக்கீங்க? சண்டை போடுறத நிப்பாட்டுங்க. மறுபடியும் எல்லாரும் ஜாலியா சகஜமா பேச ஆரம்பிங்க. நாளைக்கு கல்யாணம் முடிச்சிட்டு சரோஜாவும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவா. அதுக்கப்புறம் நாமெல்லாம் நம்ம ஜோலியை பார்த்துட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா எல்லாரும் கிளம்பி போயிடுவோம். மறுபடியும் நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இப்படி உட்காந்து சிரிச்சு பேச முடியாதுல்ல. அதனால எதுக்கு இப்ப சண்டை போட்டு கிடக்கிய? விடுங்க, சமாதானமா போவோம். ஆச்சி ஆச்சி, சொல்லிட்டியா? என்ன ஐடியா? என்னாச்சு பண்ணிட்டு கிடக்கீங்க? சாப்பிடாச்சு. அடுத்து என்னது? படுத்து உறங்க வச்சானே, அதான் படுக்கை எல்லாம் போட்டு கிடக்கு. இந்தா உன் படுக்கையே போட்டாச்சு, படுத்து உறங்கு. இந்தாங்க ஆச்சி, உங்களுக்காண்டி நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், பாருங்க. இந்தாங்க. என்னது இது? என்னது இது? புடவை? யாருக்கு இந்த புடவை? உங்களுக்கு தான் ஆச்சி, நான் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. என்னது? எனக்கா? சரி, இது பட்டு புடவையாட்ட கிடக்கு, விலை வசதியா இருக்கும் போல இருக்கு. எனக்கு ஏற்கனவே புடவை இருக்கேடி, எனக்கு எதுக்குடி பணம் கொடுத்து புடவை வாங்கிட்டு வந்துருவா? என்னாச்சு இப்படி கேக்குறீங்க? இம்புட்டு நாளா என் அப்பா அம்மா இல்லாம யாரும் இல்லாம தனியா கிடந்தேன். கொஞ்ச நாளா நீங்க தான் ஏன் கூட கிடைக்கிறீங்க. எனக்கு அப்பா அம்மா மாதிரி இருந்து என்னை நல்லா பாத்துக்கிட்டீங்க. என் கல்யாணத்துக்கு நீங்க நல்ல புடவை கட்டணும்னு நான் ஆசைப்படுதேன். அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்த காசை வச்சு இந்த புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க ஆச்சி. எனக்கா ஓடி இது புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்? ஆமாச்சி, நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்த பணத்துல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், பாத்துங்க. தாத்தா எனக்கு அவளை இது வாங்கிட்டு வந்தேன். உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடியா. என் பியாத்தி சின்ன பொண்ணு இருக்கா பத்தியா, ஒரு பியாத்தி கூட பட்டு புடவை எடுத்து தரேன் பாட்டி அப்படின்னு சொன்னதே கிடையாதுடியா. எப்பவுமே பழைய பழைய போடுவா, பழைய புடவையா போதும்னு சொல்லுவேன். இருந்தாலும் நம்ம பாட்டியா பட்டு புடவை கட்டுக்கிட்டு பல பலன்னு இருக்கணும்னு ஒரு நாள் கூட அவளுக்கு தோணல பாரு. தோணிச்சது எனக்கு ஒரு புடவையா எடுத்து கொடுத்துருப்பால. ஆச்சி என்ன ஆச்சி இப்படி சொல்றீங்க? சின்ன பொண்ணு உங்களுக்காண்டி எல்லாமே பார்த்து பார்த்து செய்யறா, அவளை பத்தி இப்படி சொல்லாதீங்க. நீ வாய புடி, உன் ஃப்ரெண்டுக்கு உக்காந்து வாங்குறான். உனக்கு என்னடி அவளை பத்தி தெரியா? இந்த மாதிரி அவங்க அம்மா கடையை என் வகுத்துல சுமந்து பெத்தேன். நான் யார் அவளுக்கு? சொந்த பாட்டி. ஐயோ, எனக்குன்னு ஏதாச்சும் வரைக்கும் ஒன்னாவது செஞ்சு கிடப்பாளா? கேளு பாப்பா. ஒரு புடவை எடுத்து தந்தது கூட கிடையாது. தீபாவளி பொங்கல்னு எல்லாரும் புத்த முதி புடி புடவையை போட்டுக்கிட்டு துணியை உடுத்துக்கிட்டு கிடப்போம். நான் மட்டும் பழைய போடுவேன், ரேஷன் கடையில் கொடுத்து புடவையை போட்டுட்டு கிடப்பேன். ஏன்னா நம்ம ஆட்சி பார்க்கறதுக்கு பாவம் போல கிடக்காங்களே, ஒரு புடவை எடுத்து கொடுப்போம்னு ஒரு நாள் அவளுக்கு என்ன வந்ததே கிடையாது. பார்த்துக்க, அவளை பத்தி என்னத்த சொல்றது? அவன் பேரு தாண்டி பேத்தி, மற்றபடி ஒண்ணுமே கிடையாது.
ஐயோ ஆச்சி, அது வந்து அது நீ அமைதியாயிரு, நீ அவளுக்கு தான் வக்காலத்து வாங்குவேன். இந்த மாதிரி அவளை பத்தி சொல்லணும்னா ஒன்னா ரெண்டா ஒன்பது இருக்கு பாத்தீங்க. உனக்கு எப்படி தோணுச்சு? கொஞ்ச நாளைக்கு உன் கூட கடந்தேன், ஒரு புடவை எடுத்து கொடுப்போம் நம்ம பாட்டிக்குன்னு பாச்சமா எடுத்து தரேன். இதுதாண்டி உண்மையான பாச்சம். ஆனா இந்த சின்ன பொண்ணு கிடக்கா பாத்தியா, அத்தனையும் வெளி வேஷம், பாட்டின்னு பேர் தான். மற்றபடி என்னை பார்த்தாலே அவளுக்கு ஆகாது. எனக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்தது இல்லை. அவளையா ஒரு ஒரு லட்டு கூட வாங்கி கொடுக்க மாட்டாடியா. அவ மட்டும் பணம் சம்பாரிச்சு சம்பாரிச்சு செலவு பண்ணுவாளே தவிர ஒரு நாள் எனக்குன்னு எந்த செலவும் பண்ணது கிடையாது. ஐயோ ஆச்சி, அது வந்து வேணாம் ஆச்சி, சொன்ன கேளுங்க. என்ன வேணாம், என் மனசுல பூராத்தையும் கொட்டணும். இன்னைக்கு உன்கிட்ட சொல்லி ஆகணும் மத்திக்க. பல நாள் நான் கஷ்டப்பட்டு கிடைக்க நம்ம பேசி கிடக்கா, நம்மளுக்கு கூட சரியா பேச மாட்டேங்கிறா, நமக்குன்னு எதுவும் செய்ய மாட்டேங்கிறாளே அப்படி மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துச்சு. இந்த ஒரு மனுஷன் வேணாம் வேணாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கிட்டு வேணான்னு அப்படியே ஒரே விட்டு போடுறதா? சொல்லு பாப்போம். அவளுக்குன்னு சரி வேணாம்னு சொல்லுவாவா, நம்ம மறுபடியும் போய் வம்புக்குன்னு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும். அதுதான் ஒரிஜினல் பாட்டா. ஏன் சின்ன பொண்ணு கிடக்கா பத்தியா, ஒரு முறை நான் வேணாம்னு சொன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் அவ்வளோதான். மறுபடியும் அது பேச்சே இருக்க மாட்டாடியா, அப்படியே போயிடுவா. நல்ல வாழா ஆச்சு வாழா சொல்லிவிட்டாங்க, நமக்கு காசு செலவு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவா பாத்துக்க. அவ கிடக்கா பாரு அவள.
ஹலோ பச்சைக்கிளி,
சொல்லு சின்ன பொண்ணு. சொன்னது சின்ன பொண்ணுவா?
போன ஸ்பீக்கர்ல போட்டு அந்த கிழவிக்கிட்டு கொடு.
இந்த தாரு ஆச்சி, இந்தாங்க லைன்ல சின்ன பொண்ணு கிடக்கா பேசுங்க. ஹலோ பேச்சி.
பாய மூடு, பேசாத. ஏ ஆச்சு கிழவி, எப்படி எப்படி நான் இது வரைக்கும் உனக்கு ஒரு புடவை கூட எடுத்து கொடுத்தது இல்லையா? நான் நீ வேணான்னு சொன்னா நானும் அப்படியே விட்டுட்டு ஓடிடுவேனோ? இது வரைக்கும் நான் ஒண்ணுமே செஞ்சதில்லை, அப்படித்தானே? ஆ தபரியே உன் மனசை சுட்டு சொல்லு பாப்போம். இது வரைக்கும் நான் உனக்கு 3 முறை புடவை எடுத்து கொடுத்துருக்கேன், ஆமாவா இல்லையா சொல்லு? தாத்தா செத்து தேவசத்துக்கு புடவை வேணும்னு சொன்னேன், எடுத்து கொடுத்தானா? அதுக்கப்புறமாட்டிக்கு வருஷம் வருஷம் எங்க அம்மா செத்த நாளுக்கு புடவைய படிச்சுட்டு கிடக்க, அந்த புடவை கூட நீ தானே கட்டிட்டு கிடக்க, ஆமாவே இல்லையா சொல்லு?
அது அது வந்து
3 வருஷத்துக்கு முன்னாடி கூட பொங்கலுக்கு நான் உனக்கு புடவை எடுத்து கொடுத்தோம்ல, நீ கூட எடுத்து கட்டிவிட்டு பட்டு புடவை நல்லா தண்ணி இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படி இப்படின்னு ஃபீல் ஆகிட்ட. இப்போ நான் உனக்கு இது வரைக்கும் ஒரு புடவை கூட எடுத்து கொடுத்ததே இல்லைன்னு பாச்சிக்கிட்டு சொல்றேன், அப்படித்தானே?
இல்ல பைத்தியா, அப்ப வாடு வந்து
இந்த ஆச்சி வேணாம், நான் மட்டும் இப்போ எதிரில் இருந்துன்னு வச்சுக்க, இப்ப அவ்வளவுதான் உனக்கு, ஏதோ தூரத்துல கிடக்கேன்னு உனக்கு நல்லதா போச்சுன்னு நினைச்சுக்க. வை போன ஊருக்கு வந்து உன்னை வச்சுக்கிறேன், வை.
ஏடியா, நம்ம பேசுறது பூரா இந்த சின்ன பொண்ணு போன லைன்ல கிடக்கான்னு ஒரு வார்த்தையாவது சொன்னியா ஐயா? நான் தான் சொன்னேனே ஆச்சி, வேணாம் ஆச்சி, விபரீதம் ஆயிட்டு போது, பேசுறது வேணாம் விட்டுடுங்கன்னு. நீங்க தான் கேட்காம பேசிட்டே கிடந்தீங்க. என்னடி வேணாம் போனானே, சின்ன பொண்ணு லைன்ல தான் கிடக்கான்னு ஒரு வார்த்தையா சொன்னியா நீ? கோத்து விட்டா முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிச்சு. சரி விடுங்க ஆச்சி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்தா கண்டிப்பாக மறந்துடுவா பார்த்துக்கிடுங்க. நான் தான் புடவை எடுத்துட்டு இருக்கேன் சின்ன பொண்ணு, ஆச்சி கொண்டு எடுத்துருக்கேன் அப்படின்னு போன பொண்ணு பேசிட்டே வந்தேன். சரி அப்படியா ஆச்சி கிட்ட போய் கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிச்சு. சரி புடவை உங்ககிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவளுக்கு போனை கொடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீங்க அவளை பத்தி இல்லாத போலாதமா சொல்லி மாட்டிக்கிட்டீங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்னை சோழி முடிச்சு விட்டுடுவா. சதாடியா சதா. சரி விடுகாச்சி, கல்யாணத்துல காலையில நீங்க இந்த புடவை தான் கட்டணும் பாத்துக்கிடுங்க, சரிங்களா? பட்டு புடவையா கிடக்கு, வெயிட்டா கிடக்கு, கச்ச கச்சன கிடக்கு, கட்ட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. கஷ்டப்பட்டு நான் எடுத்து கொடுத்துருங்க. அதனால நீங்க கண்டிப்பா கல்யாணத்துக்கு பட்டு புடவையும் கட்டணும், சரியா? சரி சரி சரியாச்சி, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுத்துக்கிறேன். நீங்களும் புடவையை பாருங்க, படுங்க, சரியா? Good night. நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம அஜய் ரேகா லைஃப் ஸ்டைலில் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம ஃபேமிலியில இருந்து நிறைய பேர் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆதரவு எப்போ இருக்கணும்னு கேட்டுக்கிடுங்க. உங்க அத்தனை பேருக்கு நன்றி. அதுக்கப்புறம் நம்ம கவின் குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே அத்தனை நண்பர்களும் வந்து எப்படி இருக்கா எப்படி இருக்கா சொல்லி நிறைய பேர் வந்து விசாரிப்பீங்க. நிறைய பேர் வந்து நம்ம குடும்பத்து நண்பர்கள்லாம் வந்து கவின் குட்டியை வந்து காட்டுங்க, கவின் குட்டியை வந்து இன்ட்ரோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவின் குட்டியோட வீடியோ தான் போட்டிருக்கோம். அவர் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவருடைய வீடியோஸ் எல்லாம், அவர் ஃபோட்டோஸ் எல்லாமே நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் பாருங்க. நம்ம கவின் குட்டி எப்படி நடக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அஜய் ரேகா லைஃப் ஸ்டைலுக்கும் சின்ன குழந்தை சேனலுக்கும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரத்தில், அதாவது இன்னும் ஒரு 2 வாரத்தில் தம்பியோட பிறந்த நாள் வருது. ஒரு வயசு முடிய போது பார்த்துக்கிடுங்க. அந்த பிறந்த நாள் வரும்போது கிட்டக்க வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். கண்டிப்பாக சின்ன குழந்தை நண்பர்கள், அஜய் ரேகா லைஃப் ஸ்டைல் நண்பர்கள் அத்தனை பேரும் பிறந்த நாள் விழாக்கு வரணும்னு கேட்டுக்கிறோம், சரிங்களா? இன்னைக்கு வந்து கவின் குட்டி வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துட்டு தம்பி எப்படி இருக்கான்னு சொல்லுங்க.
சரிப்பா சரிப்பா, அழுவக்கூடாதுப்பா சாமி, இல்ல அழுவக்கூடாதுப்பா, தூங்குப்பா, கண்ணு மூடிட்டு தூங்குப்பா சாமி. ஓ row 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 row, ஓ ரோ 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 ரோ, தூங்குப்பா தங்கம், தூங்குங்க, அப்பா இருக்காமல தூங்குங்க.
உன் பொண்டாட்டி ஒத்த வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுதியே, அவன் சொல்றது செய்யறதுல நியாயமா இருக்க சொல்லு பாப்பா. பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு கிடக்க பாரு. கூட பிறந்த ஒரு அக்கா தங்கச்சிக்கு கல்யாணம் இருந்தா கூட பரவாயில்ல, அடுத்த வீட்டு கல்யாணத்துக்குலாம் இப்படி அவ போய் மாங்க மாங்கன்னு வேலை செஞ்சுட்டு கிடக்கா. ஏதோ போனோமா, காலையில போனோமா, காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு கையில மொய் பணத்தை கொடுத்துட்டு கிளம்பி வந்த மாதிரி இருக்கணும். அதை விட்டுவிட்டு இவனே போய் ராத்திரி பகலும் அங்கேயே உட்காந்து அந்த வீடே கதியவே கிடக்கா. அப்ப இந்த வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் யார் பாக்குறது? புள்ளைய வச்சுக்கிட்டு நான் வேலையை பாப்பனா இல்ல புள்ளைய பாப்பனா சொல்லு பாப்பா. வயிற்று புள்ள ஒண்ணு கிடக்கு, இந்த வயிற்றுல ஒரு வயசு புள்ள ஒண்ணு கிடக்கு வரேன், இதையும் பாக்கணும்ல. போய் அங்க போய் எல்லாத்தையும் அந்த வீட்டு வேலை செஞ்சா அவங்க என்ன இந்த வீட்டு வேலை வந்து செய்ய போறாவா? ஏ முதல்ல உனக்கு பொண்டாட்டிக்கு போன போட்டு அவளுக்கு புறப்பட வர சொல்றேன்.
எம்மா போன போட்டு பார்த்துட்டோம்மா, ஏதோ பூ கட்டிட்டு கிடக்காளா, கொஞ்ச நேரத்துல புறப்பட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா.
அது வரைக்கும் இந்த புள்ளைக்கு பால் விட்டு சீர் விட்டு சோறு விட்டு தாளாட்டி நீ ஆடிக்கிட்டு கிடப்ப. அது தூங்க கூட மாட்டீங்க, ஓன்னு அழுத்துட்டு கிடக்கு. என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மா காரியம் இருந்தா தான் அவ தூங்குவா. சும்மா நீ வச்சுக்கிட்டு ஆட்டினா மட்டும் எப்படி தூங்குவா? அவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. ஒரு வயசு புள்ள ஒண்ணு கிடக்கு, தாய்ப்பால் கொடுக்குற புள்ள ஒண்ணு கிடக்கு, இப்படிதான் போய் அடுத்த வீட்டுல உட்காந்து கிடப்பாளா? இந்த மாதிரி நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். மரியாதை அவளுக்கு போட்டு போட்டு வர சொல்லு, டென்ஷன் ஆகி போட மாட்டேங்க.
சரி இருங்கம்மா, நான் மறுபடியும் போன் போட்டு பார்க்கறேன்.
நீ எத்தனை முறை போன போட்டாலும் அவன் எடுத்து புறப்பட்டு வரவே மாட்டான் பாத்துக்க. ஏன்னா அங்க இருக்கிற போய்க்கிற இடம் அப்படி. எல்லாரும் கும்பலா உட்காந்துக்கிட்டு கூடிக்கிட்டு சிரிச்சு பேசி கதை வச்சுட்டு கிடப்பாளுங்க. வீட்டுல இருக்கவங்கள பத்தி ஒரு எண்ணமும் கிடையாது. நம்ம சாப்பிட்டோமா செஞ்சோமான்னு ஏதாவது எண்ணம் கிடக்க? வீட்டுல இருந்து சோறு ஆக்கல ஒண்ணு ஆக்கல, அவ பாட்டுக்கு அங்க உட்காந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடந்தா வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வா? பிள்ளைங்களை பார்க்கணும், சமைக்கணும், இதெல்லாம் எப்படி செய்யுது பாப்பா? இந்த மாதிரி இதான் கிளம்பிட்டு வரது. இங்க அவளுக்கு நேரம் போய் அவளை ஈத்துட்டு வந்துரு. பா, போன போட்டு வர சொன்னா மட்டும் வர மாட்டா. நீ முதல்ல போய் அவளை ஈத்துட்டு வா பா.
சரிம்மா, இந்தாங்க நீங்க குழந்தைய பிடிச்சிக்கோங்க, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன்.
ஆமா, வாங்கடியே ஒழுங்கா நிக்க மாட்டேங்குது, ஓன்னு உட்காந்து அழுதுட்டு கிடக்கு. என்கிட்ட வந்தா அவ்வளவுதான், இல்ல ஓஹோன்னு அழுவா. இந்த மாதிரி நீ உன் புள்ளைய தூக்கிட்டு போ. அப்புறமாட்டிக்கு புள்ள அழுவுதுன்னு சொன்னா கூட உன் பொண்டாட்டி நம்ப மாட்டா. அழுவுற புள்ளைய கொண்டு போய் அவ கண்ணு முன்னாடி நிப்பாட்டு, அப்பதான் அவன் நம்புவான்.
ஏம்மா, நான் வண்டியை ஓட்டுவேனா இல்லை புள்ளைய பிடிப்பேனா? ஒரு கையில புள்ளைய பிடிச்சிட்டு ஒரு கையில வண்டியை ஓட்டிட்டு எப்படி நான் போறது சொல்லுங்க? இதெல்லாம் நிக்கிற புள்ளையா நிக்க வச்சு கூட்டு போறதுக்கு? இந்தாங்க கொஞ்ச நேரம் வச்சுக்கிடுங்க, நான் போய் அதுக்குள்ள அவளை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயோ கடவுளே, அடே ஏன்டா இப்படி அழுதுட்டு கிடக்க? அடிச்சு போடுற பாத்துக்க. அமைதியா இரு. உங்க அப்பா அம்மாவும் வந்துருவாங்க கொஞ்ச நேரத்துல. காம நைய நைய அழுதுட்டு கிடக்கா. அழுது அடிப்பாட்டே. இவன் போனவன் இவன் பொண்டாட்டி கூட சேர்ந்து அங்கேயே உட்காந்துருவானா இல்ல திரும்ப இவன் பொண்டாட்டி கூட்டிட்டு வருவானான்னு தெரியலையே. இவன் வேற அழுதுட்டே கிடக்கான்.